தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் மதுரை, தொகுதி சோழவந்தான். வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒன்பது பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளிலையும் எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருக்கிற எங்கள் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாகிய உமக்கே சகல துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எல்லாவற்றின் மீதும் ஆளுகை செய்கிறவர், சகலவற்றையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தகப்பனே, நடக்கவிருக்கிற தேர்தலை உம்முடைய ஆளுகைக்கு கீழாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தேர்தல் ஆணைய அதிகாரிகள், அலுவலர்கள் இவர்கள் பாதுகாக்கப்படும்படியாய் ஆண்டவரே ஞானமாய் செயல்படும்படியாய் ஏற்ற சூழ்நிலைகளில் ஆண்டவரே அப்பா காரியங்களை நடப்பிக்க தேவையான பலனும் கிருபையும் ஆண்டவரே அப்பா மக்களும் இவர்களோடு கூட சேரும்படியாய் ஆண்டவரே ஞானம் நிறைந்த ஆலோசகர்களால் சூழ்ந்திருக்கும்படியாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆண்டவரே, தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஞானமாய் செயல்பட தேவையான கிருபை பரத்திலிருந்து இவர்களுக்கு உண்டாவதாக என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். எல்லா ஆண்டவரே அப்பா சட்டவிரோதமான செயல்கள், எல்லா விதமான துர்க்கிரியைகளுக்கு ஆண்டவரே தலைவர்களை தூரமாக்குவீராக என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். முழு இருதயத்தோடும் ஆண்டவரே எந்தவித கபடமில்லாமலும் செயல்பட தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். அப்பா ஆண்டவரே, இந்த தொகுதியில் குடிநீர் வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், மருத்துவ வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், சுகாதாரம் மேம்படுத்தப்படட்டும், ஆண்டவரே சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படட்டும். உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம்ப்பா. ஆளுகை செய்யும், வழிநடத்தும், பொறுப்பிடும் ஆண்டவரே. இந்த தொகுதியில் ஆண்டவரே ஒரு மிகப்பெரிய ஆத்தும அறுவடையை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. அறுவடைக்கு திரளான ஆட்களை கர்த்தர் நீர் எழுப்புவீராக. ஆண்டவரே, ஒரு நல்ல ஆத்தும அறுவடையை காண தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி ஆண்டவரே அப்பா மறுக்க முடியாத அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து உம்முடைய வார்த்தையை உறுதிப்படுத்தி ஆண்டவரே திரளான ஜனங்கள் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவன் பக்கமாய் சேர்க்கப்பட கர்த்தர் கிருபை பாராட்டி நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். கரத்தில் கொடுக்கிறோம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.